ஸோ இப்போ எண்ணங்கள் தோன்றிட்டே தான் இருக்கும். சும்மா ஒரு வேலையை பார்த்துட்ருக்கோம், இப்போ வண்டி ஓட்டிகிட்ருக்கோம், இல்லை வந்து ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். காலையில் எழுந்தவுடனே ப்ரஷ் பண்ணுறோம். அந்த ப்ரஷ் பண்ணும்போது நீங்கள் என்னென்ன யோசனைகள், ஒரு ரெண்டு நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், என்னென்ன யோசனைகள் ப்ரஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஓடுது அப்படின்னு பாருங்கள். சும்மாவே நீங்கள் ப்ரஷ் பண்ண மாட்டீங்க. உங்கள் எண்ணம் வந்து வேறு எதையாவது தான் யோசிச்சுட்ருக்கோம் கண்டிப்பாக. நேற்று யாரோ சொன்னது, இல்லை நேற்று ஒரு பார்ட்டிக்கு போயிருப்பீங்க, அந்த விஷயம் பற்றி யோசிச்சுட்ருப்பீங்க, இல்லை நாளைக்கு இது இதெல்லாம் பண்ணணும், இதை போய் ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு நான் இதை போய் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் ஓடிட்டே தான் இருக்கும். இந்த எண்ணங்கள் நம்ம கண்ட்ரோலில் வர்றது ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு சிம்பிள் மெத்தட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதே ப்ரஷ் பண்ணுற விஷயத்தை தான் எடுத்துக்க போகிறோம். ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கும்போது அந்த எண்ணம் தானாக ஓடுது இல்லையா, அதை விடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோமோ, இப்போ நான் கையில் ப்ரஷ்ஷை எடுத்துட்டேன். ப்ரஷ்ஷை எடுக்கிறீங்க அப்படின்னா கையை நான் ப்ர கையில் ப்ரஷ்ஷை எடுத்துட்டேன். அது என்ன கலரில் இருக்குது, இது வந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்குது இந்த ப்ரஷ்ஷு, இதில் வந்து இப்போ பேஸ்ட்டு எடுத்து இதில் போட போகிறேன். ஒவ்வொரு ஆக்ஷனையும் நீங்கள் என்னென்னலாம் செயல் செய்கிறீங்களோ அதை வந்து ஒரு வாக்கியமாக ஃபார்ம் பண்ண போகிறீங்க, ஒரு சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ண போகிறீங்க. அந்த சென்டென்ஸை உங்கள் மனசில் பேச போகிறீங்க. கூட ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யாரோ ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க வந்து கண்ணை மூடி உட்காந்துருக்காங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எப்படி சொல்லுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆக்ஷனையும், இப்போ சிம்பிளாக அந்த ப்ரஷ் பண்ணுற விஷயத்தை தான் எடுத்துக்க போகிறோம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அந்த அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ ஒவ்வொரு செயலையும், ப்ரஷ்ஷை கையில் எடுத்துட்டேன், இது இந்த கலரில் இருக்குது, ப்ரஷ்ஷு வந்து திக்காக இருக்குது இல்லை தின்னாக இருக்குது, இதில் வந்து இந்த பேஸ்ட்டை போடுறேன், அந்த பிராண்ட் நேம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த பேஸ்ட்டை போடுறேன், இந்த பேஸ்ட் வந்து வெள்ளை கலரில் இருக்குது இல்லை மஞ்சள் கலரில் இருக்குது, சிவப்பு நிறத்தில் இருக்குது அப்படின்றத போ சொல்லிக்கிட்டே அந்த ப்ரஷ்ஷில் அந்த பேஸ்ட்டை அப்ளை போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ ப்ரஷ் பண்ண போகிறேன், தண்ணியில் திறக்கிறேன், ப்ரஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம். பல் ஒவ்வொரு பல்லையாக நான் இந்த ப்ரஷ்ஷை உள்ளே வரைக்கும் இப்போ ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கேன், மேல் பல்லை ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கேன், கீழ் பல்லை ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு செயலையும் நீங்கள் வந்து ஒரு எண்ணத்தையும் எண்ணங்களாக மாற்றுறீங்க. அந்த செயலை வந்து இப்போ எண்ணத்தை எண்ணமாக மாற்றுறீங்க. செயல் வந்து தனியாக இருந்தது முதல்ல, செயல் தனியாக இருக்கும், எண்ணங்கள் வேறையாக இருக்கும். இப்போ செயலுக்கான நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்களோ அதையே எண்ணங்களாக மாற்றுறீங்க.
ரொம்ப சிம்பிள். செயல் செஞ்சிட்ருக்கீங்க, உங்கள் உடம்பு இந்த பாடி வந்து ஒரு செயலை செஞ்சிட்ருக்கு, உங்கள் மனம் வேற எங்கேயோ போயிடக்கூடாது, இந்த பாடி இந்த இதுலேயே தான் இருக்கணும், இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த என்ன செயல் செய்கிறீங்களோ அதையே எண்ணங்களாக மாற்றி நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசுகிறீங்க. நீங்கள் வாய் விட்டு சொல்லணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. மனதளவில் தான் இதை சொல்கிறீங்க. மனதுக்குள்ளாக ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. அது கடவுளாக இருக்கட்டும், இல்லை இந்த பிரபஞ்சமாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும். அந்த ஃப்ரெண்டு, பிரபஞ்சம், கடவுள், அவங்களுக்கு வந்து நீங்கள் எண்ணங்களாக இதை வந்து உங்களோட செயலை வந்து சொல்கிறீங்க. இவ்வளவு தான், ரொம்ப சிம்பிள். இது ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க. எவ்வளோ நாள் முடியுமோ அவ்வளோ நாள். இதை தொடர்ந்து பண்ணணுமானா, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தோன்னா அதனோட பலன் பார்த்தோன்னா, இப்போ வந்து நம்மளோட உயிர் உயிர் சக்தி வந்து வீணாகாமல் உயிர், மனம், உடல் இந்த மூணுமே ஒரே கோட்டில் வந்துடும். இந்த ஒரே கோட்டில் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம இந்த பிரபஞ்சத்தோட அலைன் ஆகிடுவோம். அந்த பிரபஞ்சத்தோட அலைன் ஆகிட்டோம் அப்படின்னா நாம் நினைக்கிற எண்ணங்கள்லாம் விரைவில் ஈடேறும். ஸோ ஒரு நமக்கு வேணுன்றதை அடைஞ்சிக்க முடியும் ஈஸியாக. நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம வச்சுக்க முடியும். தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை போக்கிடலாம், நேர்மறை எண்ணங்களாக நம்ம வச்சுக்கலாம். நமக்கு தேவையானவற்றை எல்லாமே நம்மளால் பண்ண முடியும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோன்னா, இது ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும். பயிற்சி செய்தால்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சும்மா கேட்டுட்டு போகிறதுனால ஒன்றுமே பலன் கிடையாது. இந்த தவறை வந்து நானும் ரொம்ப நாள் செஞ்சுட்டு தான் இருந்தேன். நிறைய வீடியோ பார்க்கறது, கேட்குறது, இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு நிலையிலேயே கேட்டுட்டு அவ்வளோதான். கேட்டுட்டு அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் அது மறந்து போயிடும். பயிற்சி பண்ணதே கிடையாது. பயிற்சி பண்ணி பார்த்தா தான் அதனுடைய பலன் தெரியும். கேட்குறதோடு நிறுத்திடாதீங்க, பயிற்சி பண்ணி பாருங்கள். பயிற்சி பண்ணி பார்த்துட்டு இது உண்மையிலேயே உங்களுக்கு மனதை தொடும் ஒரு உணர்வாக இருந்தது அப்படின்னா, பயிற்சி பண்ணி பார்த்து உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இது இதெல்லாம் இந்த பலன்லாம் நான் அனுபவித்தேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து திரும்பியும் கமெண்ட் பண்ணுங்கள். இது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நன்றி.